Tube Tamil வணக்கம். மணமகனுக்கு மரண பயத்தை காட்டிய மணமகள் வைரலாகும் காணொளி. திருமண கொண்டாட்டத்தின் போது மணமகள் செய்த காரியம் மணமகனுக்கு பாரிய அச்சத்தை ஏற்படுத்தியதாக ஒரு காணொளி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. பொதுவாக திருமணம் என்றாலே பல பல சுவாரஸ்யமான தகவல்கள், சுவாரஸ்யமான விடயங்கள் இடம்பெறும். அதனையும் தாண்டி இப்பொழுது நடக்கின்ற திருமணங்கள் பல பல சுவாரஸ்யமான நிகழ்வுகள் அந்த திருமண மண்டபத்திலோ திருமண மேடையிலோ நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அண்மையில் கூட ஒரு மணமகள் சாமியாடிய ஒரு காணொளியை சமூக வலைத்தளங்களில் நீங்கள் அனைவரும் கண்டிருப்பீர்கள். அதுபோல இன்று ஒரு காணொளி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. மணமகனுக்கு மணமகள் ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார். ஆனால் அதனையும் தாண்டி சில நிகழ்வுகள் திருமண மண்டபத்தில் விபரீதத்தை ஏற்படுத்தக்கூடிய விடயமாகவும் அமைகின்றது. அந்த வகையில் இந்த மணமகன் மணமகள் இருவரின் கையிலும் செயற்கை துப்பாக்கியை கொடுத்து அந்த செயற்கை துப்பாக்கி மூலம் தீப்பொறி போகின்ற ஒரு செயற்கை துப்பாக்கி, அந்த செயற்கை துப்பாக்கி மூலம் இருவரும் அந்த தீப்பொறியை விட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது மணமகன் அந்த தீப்பொறியை வானத்தை நோக்கி செயற்படுத்துகின்ற போது மணமகள் மணமகனை நோக்கி அந்த தீப்பொறியை விடுவது ஒரு அதிர்ச்சியாக இருக்கின்றது. அதனால் மனமுடைந்த மணமகன் சற்று விலத்தி செல்வதாகவும் அந்த காணொலி மூலம் தெரிகின்றது. குறிப்பாக சில சில செயற்பாடுகள் ஒரு சுவாரஸ்யத்தை தருகின்ற விடயமாக எங்களுக்கு தெரியும். ஆனால் அது விபரீதத்தில் கொண்டு சென்று முடியும் என்பது இந்த காணொலி மூலம் தெரிய வருகின்றது. ஆனால் கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் என்று சொல்லுவார்கள். அது அடிப்படையாக காலாகாலத்துக்கு வருடமாக காலம் முழுவதும் கணவன் மனைவியாக வாழ்வது ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரையில் ஒரு தீர்மானிக்கப்பட்ட விடயமாகத்தான் அமைகின்றது. அதனை இருவரும் புரிந்து கொண்டு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்கின்ற விடயமாக இருக்கும். இவ்வாறு பல பல விடயங்கள் திருமணத்தில் இடம்பெறிக் கொண்டிருக்கின்றது. ஆரம்ப காலத்தில் நடந்த திருமணமும் இந்த காலத்தில் நடக்கின்ற திருமணத்துக்கும் பல விடயங்கள் வெவ்வேறாக தெரிகின்றது. ஆரம்ப காலத்தில் திருமணமாகி திருமணமானவர்கள் நடந்த முறையும் இன்றைய கால திருமணமானவர்கள் நடக்கின்ற முறையும் பல விடயங்களில் வித்தியாசமாக இருக்கின்றது. சில விடயங்கள் சுவாரஸ்யத்தை தருகிறது என்பால் அதற்கு அப்பால் விபரீதமான நிகழ்வுகளும் இடம்பெறும் என்பது சற்று யோசிக்கப்பட வேண்டிய விடயம். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திக்கும் வரை வணக்கம்.